எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த நாடகத்தில் தலையெழுத்து விதி என்பதெல்லாம் என்ன? ஒரு ஆத்மா என்ன கேட்குறாருன்னா, இந்த நாடகம் வந்து ஐயாயிரம் வருஷம் ஸ்கிரிப்டு, திரும்ப திரும்ப அதுதான் நடக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த தலையெழுத்து விதி இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, இங்கே ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, ஸ்ரீமத், ஸ்ரீனா உயர்ந்த, மத்தனா வழி, இறைவன் சொல்லக்கூடிய உயர்ந்த வழியை படி ஃபாலோ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். அப்போ நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம், நம்ம தலையெழுத்து நல்லா இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அவர் கொடுக்குற ஸ்ரீமத்தை நம்ம கண்டுக்காம கேவலப்படுத்தி பயன்படுத்தாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பரிதாபமான ஒரு வாழ்க்கை வரும். அப்போ நம்ம என்ன சொல்லலாம், நம்ம தலையெழுத்து இப்படி இருக்குது, விதி இப்படி இருக்குது, அப்படி அமைஞ்சு போச்சு, இப்படி அமைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அப்போது இந்த சத்தியுகத்தில் முதல் நாளில் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பது லட்சத்து பேரில் வராங்க, ட்ரை பண்ணி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே லக்ஷ்மி நாராயணனாக வர்றது இல்லை ஒரு பணக்கார பிரஜையாக வர்றதுன்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் சக்ஸஸ், முயற்சி பண்ணதுக்கு. ஒரு சாதாரண பிரஜை ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க? பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே இது வந்து சத்தியுகம் திரேதாயுகம் வந்து ராஜாக்களுக்கான படிப்பு உண்டாக்குறது தான் இந்த ராஜயோகமே. இது வந்து பிரஜா யோகம் கிடையாது, பிரஜைகளை உருவாக்கக்கூடிய யோகம் கிடையாது. அதனால நீங்க ராஜா ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு தான் பரமாத்மா சொல்றார். ஓகே, இதே பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, முப்பத்தி மூணு கோடி தேவி தேவதை ஆத்மாக்கள் இருப்பாங்க சத்தியுக திரேதாயுகம் சேர்த்து. இதுல என்ன சொல்றாருன்னா, லக்ஷ்மி நாராயணன் இருப்பாரு, பிரஜைகளும் இருப்பாங்க. இருக்கிறதுல குறைவானது என்னன்னா, அந்த வெட்டியான அந்த சவசம்ஸ்காரம்லாம் பண்றாருல, அவர் தான் கடைசியான ஆள். பரமாத்மா என்ன சொல்றாரு, இது டிராமா. ஒரு வேளை யோசிச்சு பாருங்களேன், முப்பத்தி மூணு கோடி பேருமே லக்ஷ்மி நாராயணன் அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அது லாஜிக்கா வராது. ஸோ முயற்சி வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். சிலர் தான் லக்ஷ்மி நாராயணன் ஆவாங்க, பலர் வந்து பிரஜை ஆவாங்க. ஒரு லக்ஷ்மி நாராயணன் ஆட்சி பண்ணணும்னா பிரஜைகள் வேணும் இல்லை. ஸோ ஒவ்வொருத்தருடைய நடிப்பு பாட்டும் அந்த மாதிரி மாறிடும், ட்ராமாவுக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். சில பேர் அந்த அளவு தான் முயற்சி போடுவாங்க. பரவாயில்ல, எனக்கு எனக்கு நிறைய தெரியும். அதாவது நிறைய இந்த செவன் டேஸ் கோர்ஸ்லாம் எடுத்ததுனால நிறைய பேர் வந்து செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கவே மாட்டாங்க லைஃப்பில். இவங்களாம் எங்கே வருவாங்க? திரேதாயுகத்தோட கடைசி பிரிவுக்கு தான் வருவாங்க. ஏன்னா அவங்க ட்ராமா பார்ட்டு அப்படி. அதனால தான் சொல்கிறேன், இந்த ட்ராமா நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்து மண்டை போட்டு உடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சில விஷயம் நான் கிளியராக சொல்லிடுறேன் பாருங்களேன். எனக்கு எங்கள் தந்தை, அவர் பேர் வந்து நாராயணன் பேர். அதனால தான் நான் வந்து பிரேமானந்த நாராயணன் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்கிறேன். எங்கள் அப்பாவோட அப்பா, அதாவது என்னோட தாத்தா, அவரோட பேர் வந்து கேசவன். அதாவது என்னோட ஃபுல் பேர் வந்து பிரேமானந்தன் என் கே நாராயண கேசவ பிரேமானந்தன். ஓகேவா? அவரோடைய அப்பா, எங்க தாத்தாவோட அப்பா, கொள்ளு தாத்தாவோட பேர் வந்து பக்கீரன். அதுதான் அவரோட பேர்.
அந்த பக்கீரன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரோட அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது. நான் இந்த பக்கீரன், அவர் பேர் வந்து பக்கீரன் கார்னோர், அவரையே நானும் பார்த்தது கிடையாது. நான் பார்த்ததெல்லாம் எங்கள் தாத்தா வரைக்கும் பார்த்துருக்கேன், அதுக்கு மேலே இருக்க ஜென்ரேஷன் நான் பார்க்கல. எங்கள் பக்கீரன் சொல்கிற அந்த தாத்தா, அந்த கொள்ளு தாத்தா இருந்தாலும் அவரோட ஃபோட்டோ கூட நான் பார்த்தது கிடையாது. எந்த வீட்லேயும் அவங்க மாட்டி வச்சு இவர் தான் உங்க தாத்தாவுக்கு அப்பா அப்படின்னு எந்த வீட்லேயும் நான் பார்த்ததில்லை. இன்னைக்கு நிலவரத்தில் எங்கள் வீட்டில் என் அப்பா அம்மா ஃபோட்டோ இருக்குது, என் பெட்ரூமில் என் அம்மாவோட ஃபோட்டோ வச்சுருக்கேன். நான் எனக்கு நல்லா தெரியும், நான் சரீரம் விட்டுட்டேன்னா என் மனைவி குழந்தைங்களை என்ன பண்ணுவாங்க. இது என் மனைவி குழந்தைங்களும் இல்லை, எல்லா வீட்டிலும் நடக்கிற கதையை தான் சொல்கிறேன். இதில் வந்து யாரும் குறை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோ, என் அம்மா ஃபோட்டோலாம் எடுத்துருவாங்க, என் ஃபோட்டோ மாட்டி வைப்பாங்க. என் பசங்களோட பசங்க அவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா என் ஃபோட்டோ தான் ஃபஸ்ட்டு தூக்குவாங்க. அப்படின்னா என்ன, ரெண்டு இல்லை மூணாவது தலைமுறைக்காரங்களுக்கு நம்ம யாருன்னே தெரியாது. எப்படி எனக்கு கொள்ளு தாத்தாவே தெரியாதோ, அவர் ஒரு பெரிய என்ன சொல்றது ஜமீன்தாரா கூட இருந்திருக்கலாம், எனக்கு தெரியாது அவர் எப்படி இருந்தாரு கூட தெரியாது, அவரை பத்தி ஹிஸ்டரியே தெரியாது. நம்ம தான் இந்த பிறவை பத்தி பயங்கர பில்டப்பா அப்படி இப்படி எல்லாம் பேசின்னு இருக்கோம். ஒரு நாலாவது தலைமுறைக்கு அவர் யாருன்னே தெரியாது. இத்தனைக்கும் உறவு முறை தான், என் கொள்ளு தாத்தா தான் தெரியாது. எங்க அப்பா வந்து கண்டிப்பா சொல்றேன், இப்ப நான் போட்டோ போட்டு வச்சு மரியாதையை பார்த்துட்டு இருக்கேன். நான் காலம் ஆயிட்டேன்னா எங்க வீட்டில் என் தாத்தா போட்டோலாம் தூக்கிடுவாங்க, என் போட்டோ என் பசங்க மட்டும் வச்சுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். ஓகேவா? இந்த ட்ராமாவில் அதுக்குன்னு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போகிறதுக்கு டைம் இல்லை, இந்த கல்பம் முடிய போகுது. நான் பொதுவாக சொல்கிறேன், நடந்தால் இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு. அப்போ நீங்கள் எதுக்கு இந்த பில்டப்லாம் கொடுக்குறீங்க, எதுக்காக வருத்தப்படுறீங்க? சொசைட்டி என்ன நினைக்கும், அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, என்ன பெருசாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? ஃபீலே பண்ணாதீங்க, ஜாலியாக இருங்க. பகவத்கீதை என்ன சொல்லுது? எது நடந்திருக்கிறதோ நன்றாகவே நடந்திருக்கிறது, எது நடந்து கொண்டிருக்கிறதோ நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகிறதோ நல்லா நடக்க போகுது. ஏன்னா இது ட்ராமா. நீங்க அந்த பகவத்கீதையோட இந்த பாட்டை ஆரம்பிக்கும் போது சில விஷயங்கள் சொல்லுவோம். நீ எதுக்காக அழற, நீ எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு, நீ எதை கொடுக்குறியோ அது இங்கிருந்து கொடுத்த, எதை எடுத்தியோ அதை இங்கிருந்து தான் எடுத்த, நீ ஏன் கவலைப்படுற? பகவத்கீதை ரொம்ப கிளியரா சொல்லுது. அப்போ இந்த தலையெழுத்து தலையெழுத்து நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த டிராமா வந்து ஒரு என்ன சொல்றது, நீ கிறிஸ்டியன், ஹிந்து, முஸ்லீம் என்ன வேணா இருங்க, ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலால ஒர்க் ஆகுது. அந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா என்னன்னா, எண்ணம், சொல், செயல் மூலமா நீங்க யாராவது காயப்படுத்தி இருந்தீங்கன்னா உங்களை இந்த நாடகம் வச்சு செய்யும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
எப்பேற்பட்ட கொம்பனா இருங்க, எப்பேற்பட்ட கொம்பனா இருங்க, பெரிய கோட்டீஸ்வரன் சொல்லுங்க, நான் பெரிய வக்கீல், நான் பெரிய ஜட்ஜு, நான் அரசியல்வாதி, என்ன வேணா சொல்லுங்க, ட்ராமா வச்சு சேர்த்து சேருதான். இந்த பெரிய உங்களை ஒன்றும் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இனி ஒரு பெரிய எடுத்து வந்து அங்கேயா வச்சு செஞ்சுட்டு போயிடும் அந்த ட்ராமா, விடவே விடாது. அது மாதிரி எண்ணம் சொல் செயல் மூலமாக நீங்கள் எல்லாருக்கும் நல்லதே நினைச்சீங்க, நல்லதே செய்தீங்கன்னா உங்களுக்கு யாரும் காயப்படுத்த மாட்டாங்க. இவ்வளோதான் ட்ராமா. சரியா? அதனால நீங்கள் ரொம்ப மண்டை போட்டெல்லாம் உடைக்காதீங்க. இது எப்படி ஆக போகுது, அது அப்படி ஆக போகுது, இது இப்படி ஆக போகுது, ட்ராமா கடந்து போங்க. எல்லாரையும் ஒரு விட்னஸாக இருந்து பாருங்க. அவங்க அவங்களுக்கு எழுதின வந்த ஸ்கிரிப்டை நடிச்சுன்னு இருக்காங்க, அவ்வளோதான். அவ அது அந்த ஆங்கிளோட பார்த்துட்டு விட்டுட்டு போயிடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரையும் திருத்திடலாம் முடியாதுங்க, நமக்கு அந்த வேலை கிடையாது, நம்மளால முடியவும் முடியாது. உலகத்துல திருந்த வேண்டிய முதல் ஆளு நான் தான் அப்படின்னு அவங்கவுங்க புரிஞ்சுக்கிட்டா நல்லது. Let noble thoughts come from every side அப்படின்னு ரிக்வேதம் சொல்லுது. ஸோ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லா இடத்துலேருந்து எடுத்துக்கோங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஃபாலோ பண்ணிக்க. அப்புறம் நான் நான் கற்றுக்கிட்ட நல்ல நல்ல விஷயங்களை என்னோட யூடியூப் வீடியோ ஸ்பேஸில் நான் போடுறேன். நீங்கள் கேட்குறீங்க, பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்க, பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிடுங்க. ஏன் ரொம்ப சீரியஸாக வரீங்க? ஜாலியாக எடுத்துக்கோங்க. அதனால தான் பரமாத்மா ரொம்ப சிம்பிளாக சொல்லுவோம், ஜாலியாக இரு, ஜாலியாக இரு, ஜாலியாக இரு. பரமாத்மா திரும்ப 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 சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன பாருங்களேன், உங்கள் சந்தோஷத்தை எந்த காரணத்தை கொண்டு கைவிடாதீர்கள் அப்படின்னு தான் சொல்கிறார். உங்கள் சூழ்நிலை எவ்வளோ மோசமாக இருந்தாலும் உங்கள் உள்ளுக்குள்ள இருக்க குஷி இருந்துக்கிட்டே இருக்கணும். குஷியை மாதிரி ஒரு டானிக்கு கிடையாது அப்படின்னு சொல்றார். அது மாதிரி கவலைன்றதுக்கான மருந்து அவர்கிட்டயே கிடையாது, பரமாத்மா கிட்டையும் கிடையாது, எந்த டாக்டர்கிட்டையும் கிடையாது. நீங்க கவலையில உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை யாரும் சரி பண்ண முடியாதுங்க. நம்ம நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம், ஆனா நீங்க கவலையில இருந்து நீங்க தான் எழுந்து வரணும். ஏய் இது டிராமாடா, கடந்து போகண்டான்னு எழுந்து வந்தால் தான் தப்பிக்க முடியும், இல்லாட்டி தப்பிக்கவே முடியாது. அதனால இந்த தலையெழுத்து, விதி இதுக்குள்ளெல்லாம் போய் ரொம்ப மாட்டிக்கிட்டு கஷ்டம்லாம் படாதீங்க. டிராமா அப்படின்னு கடந்து வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ ரொம்ப ட்ராமா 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 நிறைய பேர் இதுலலாம் ஃபீல் ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது வெளியூரில் போய் சாப்பிட வேண்டியிருக்கு, வெளியே சாப்பிட வேண்டியிருக்கு, டீ குடிக்க வேண்டியிருக்கு. நல்லா சொல்கிறேன், பரமாத்மா என்ன சொல்றாரு, நீ உலகத்துக்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்க முடியும், ஆனால் நீ சாப்பிட்ற உணவுக்கு நீ பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்க முடியாதான்னு கேட்குறாரு. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், நான் வெளியே போனால் டீ காஃபிலாம் காஃபி குடிக்க மாட்டேன், டீ குடிப்பேன். நான் யோகா பண்ணிட்டு சாப்பிட்டு போகிறேன், அவ்வளோதான். உலகத்துக்கே சக்தி கொடுக்க முடியுமா? ஆனால் நான் குடிக்கிற டீயில் இருக்கிற அந்த அடுத்தவங்களுடைய எண்ண அலைகளை என்னால் ஆஃப் பண்ண முடியலன்னா நான் என்ன ராஜயோகி? ஆக்சுவலாக வெளியில் சாப்பிட்றது நிறுத்திக்கிறது நல்லது, நான் அதை ஒத்துக்கிறேன். முடியல, அட்லீஸ்ட் இந்த யோகாவது பண்ண தெரியும்ல, யோகா பண்ணிட்டு பண்ணிட்டு போகிறேன். அதனால் ப்ராக்டிக்கலாக இருங்க.
ரொம்ப இதாக இருக்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எல்லா ராஜயோகம் என்ன சொல்லுது? எட்நூறு கோடி பேருமே ஆத்மா ஆத்மான்ற பார்வையில் எல்லாருமே சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணு பார்த்தா சகோதர சகோதரி. இது ராஜயோகம் சொல்றது தான். ஆனால் அதே ராஜயோகம், அதே பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சென்டரில் இந்த விஷயங்கள்லாம் கேட்டுட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு உங்கள் சொந்த அப்பாவை போய், அதாவது லௌகீக அப்பாவை போயிட்டு சகோதரா அப்படின்னு சொல்லாதீங்க, ப்ராக்டிக்கலாக அப்பான்னு கூப்பிடுங்க. ஏன்னா லௌகீகத்தில் உங்கள் உறவை வந்து மகன் பையன் அப்பா தான், அப்படி அந்த ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆத்மா படி தான் நீங்கள் ரெண்டு பேரும் சகோதர சகோதரன் அப்படி புரிஞ்சுக்கோங்க அப்படின்றார் பரமாத்மா. புரியுதுங்களா? ஸோ ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருந்தால் தான் இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் ஒரு ஏதோ ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாதிரி எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டீங்க. சில பேர் வெளியே வெளி உலக மக்கள் சொன்னால் பார்த்தீங்கன்னா, உங்களை ராஜயோகத்தில் வந்து உன்னை வந்து மெஸ்மரைஸ் பண்ணிட்டாங்க, உங்களை மந்திரிச்சு விட்டுட்டாங்க, உங்களை ஒரு ட்ராப்பில் போட்டாங்கன்னு. அது ஏன் அப்படி பேசுகிறாங்கன்னா, நீங்கள் அதை ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கல. புரியுதுங்களா? ஏதோ ஒரு ஒரு கண்ணு கட்டி இந்த குதிரைக்கு இது கடிவாளம் கட்டி இப்படியே தான் ஃபோக்கஸாக போகணுன்ற மாதிரி ஆக்கி விட்டுறாங்களே, அது கிடையாது. ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கங்க, ப்ராக்டிக்கலாக வாழ்ந்து போங்க. பரமாத்மா அதுக்கு தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வார்த்தை சொல்றாரு, சகஜ ராஜயோகி. சகஜ ராஜயோகின்னு வாழ்க்கை நார்மலாக வாழ்ந்துனே வாங்க, ஸ்ரீமத் சொல்றபடியே வாழ்ந்துட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். சகஜமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க, எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க, டார்ச்சர் பண்ணிக்காதீங்க, காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. ஓகேவா? நான் இந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்குற நீங்கள் வேறு எக்ஸ்ட்ரா என்ன பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு செய்தி, இந்த காஞ்சிபுரம் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு பிரம்மகுமாரி சென்டர் இருக்குது. அவங்க வந்து ஒரு ரெண்டு தளத்துக்கு ஒரு சென்டர் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னென்னா இந்த பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம் காட்சி வைக்கிற மாதிரியும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வந்து யோகா பாக்கி எல்லாத்துக்காக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இது கட்டிகிட்டு இருக்காங்க. அதை வந்து டிசம்பரில் திறக்கணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ஃபண்டு தேவைப்படுது, முயற்சி பண்ணுறாங்க. நம்மளும் நம்ம யூடியூப்ல சொல்லி ரெண்டு முன்னாடி சொல்லி வாங்கி கொடுத்துக்கோம் செய்திருக்கோம். இப்போ வந்து அஃபிஷியலாக டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வந்ததுனால எனக்கும் தோணிச்சு, சரி நம்ம யூடியூப்லேயும் சொல்லி யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கி கொடுப்போம் அப்படின்னு. யாராவது என்னை தொடர்பு கொள்ளுங்க, நான் வந்து அந்த சகோதரியோட நம்பர் தரேன், நீங்கள் அவங்களுக்கு டைரெக்டாக ஜிபே பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அந்த காசு கிடச்சி அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க சென்டர் ரொம்ப சீக்கிரம் கட்டினாங்கன்னா நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.